அப்பம் பார்த்துட்டால பார்வதி,
பார்வதியா,
ஏ ஆண்டவனே பகவான்,
ஏ பகவானே,
இந்த நாகமுடி ராஜனுக்கும் பிள்ளை வரம் கொடுக்காவிட்டால் நான் பொங்க மாட்டேன், பொறிக்க மாட்டேன், உங்களை பூமான் என்றும்
ஆமையோ, மாட்டே, அழைக்க மாட்டே,
நான் ஆக்க மாட்டேன், அழிக்க மாட்டேன், ஆண்டவா அழிக்க மாட்டேன், உங்களை ஆளன் என்றும்
அழிக்க மாட்டே, அழிக்க மாட்டே, அழைக்க மாட்டே,
நானும் அழிக்க மாட்டேன்.
போடு போடு.
அப்படி பார்வதியும் சொன்ன போது ஏ பார்த்துட்டார பகவான்,
போதே பகவானோ,
ஏ அடி அம்மா பார்வதி,
பார்வதியே,
ஏ பார்வதி, அவர்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேணுமே ஆனா
என்னாண்டவா என்னாண்டவா, ஆமோ,
நீயே போய் மதலையாகவே பிறக்க வேணும் அம்மா.
வேண்டும் அம்மா சொன்ன போதே
பகவானும் சொன்னவோ அப்பம் பார்த்துட்டாள பார்வதி,
பார்வதியா,
ஏ ஆண்டவனே பகவான்,
ஏ பகவானே,
இவர்களுடைய திருவயத்திலே போய் நான் பிறப்பதா?
நான் பிறப்பதா?
இவர்கள் மனிதரும் இல்லாம பாம்பும் இல்லாம இருக்கிறார்களே ஆண்டவா என்று பார்வதியால் சொன்ன போதே,
ஆமா, ஆமையோ, என்ன ஆண்டவா,
ஏ பார்வதிய, நீ இவர்களுடைய திருவயத்திலே போய் பிறக்க வேண்டாம்.
வேண்டாம்.
ஏ அம்மா பார்வதிய, 1008 சுரூபத்தில அரை சுரூபத்தை எடுத்து
என்ன சுவாமியே, ஆமோ,
8 தேவா அமிர்தம் என்னும் கலசத்திலே அடைத்து அந்த அமிர்த கலசத்தை அவர்களுடைய கையிலே கொடுத்து 24 நாள் அரை மண்டலம் 48 நாள் ஒரு மண்டலங்கள் வரைக்கும் தவம் இருந்து வந்தாரேயானா 48வது நாளையில 8 கலசங்களும் வெடித்து.
ஆமையா, கொடுத்தோ, ஆமோ, வந்தார்களே. ஆனா.